புனித பெலவேந்திரரிடம் ஜெபம். புனித ராயப்பருடைய சகோதரனும் புனித ஸ்நாபக அருளப்பருடைய சீடனுமான புனித பெலவேந்திரரே, நான் செத்து போவேன் என்றும் திரும்பி ஒரு காலும் வரமாட்டேன் என்றும் முடிவில்லா நரக வாழ்வும் விண்ணக வாழ்வும் உண்டென்றும் விசுவசிக்கிறபடியே நடவாமல் கெட்டுப்போன என் இயற்கை இழுக்கும் வழிகளில் சென்று ஞானமற்றவனானதினால் அதிக துயரப்படுகிறேன். தேவரீர் மீட்பரால் பெற்ற அழைப்புக்கிணங்கி மாசு கொண்ட சுவாபத்தை துணிவுடன் வெற்றி கொண்டு இடைவிடாத ஜப தியானங்களால் தேறி துன்பங்களையே ஆசித்து கொண்டிருந்தபடியால் உம்மை புகழ்ந்து துதிக்கிறேன். மன நிக்கிரகத்தால் உம்மையும் உலகையும் மறந்து பேரறங்களை செய்து பலருக்கும் வேத சத்தியங்களை தெளிவித்து நிற்கையில் லௌகிக அதிபதியால் பிடிபட்டு கிறிஸ்துவை மறுதலிக்க ஏவப்பட்டபோது தேவரீர் உலக மீட்பரை ஏத்தி துதித்து சிலுவையின் பரம ரகசியங்களை வெளிப்படுத்தினீரே. இந்த அகண்ட உம்முடைய தைரியத்தை பார்த்து ஞான காரியங்களில் பற்றற்றவனாயிருக்கிற எனக்காக ஆண்டவரை மன்றாடும். வெகு ஆசையோடும் அன்போடும் சிலுவையை ஆசித்த உம்மை சிலுவையில் அறைய கூட்டி வந்தபோது சொல்லுக்கெட்டா மகிழ்ச்சியோடு சிலுவையில் அறையப்பட விரும்பிய வேத சாட்சியே, சர்வேஸ்வரனுடைய தகுதியான அப்போஸ்தலரே, உலக நிந்தை அவமான உபத்திரவங்களிலும் பாச மாயை பசாசுக்களுடைய தந்திரங்களிலும் நான் திடம் கொண்டு உத்தம விதமாய் சர்வேசுரனை நேசிக்க எனக்காக அவரை மன்றாடும். ஆமேன்.